Nineteen ninety ஃபோரில் ரிலீஸ் ஆன வண்டிச்சோலை சின்னராசு திரைப்படத்தில் சின்னராசு கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் சத்யராஜ் ஐயா அவர்கள், பார்வதி கதாபாத்திரத்தில் சத்யராஜின் காதல் மனைவியாக நடிகை சுகன்யா அவர்கள் கதாநாயகியாக, கல்யாணி கதாபாத்திரத்தில் சத்யராஜின் தங்கையாக நடிகை சிவரஞ்சினி அவர்கள், சிவரஞ்சினியின் காதல் கணவர் சங்கர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஹரிராஜ் அவர்கள், சந்தனபாண்டியன் கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக நடிகர் ஆனந்த்ராஜ் அவர்கள், கிட்டு கதாபாத்திரத்தில் படத்தில் நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள், ஜெயிலர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கிருஷ்ணராஜ் அவர்கள், ரத்னசாமி கதாபாத்திரத்தில் சத்யராஜின் அப்பாவாக மறைந்த நடிகர் டெல்லி கணேசன் ஐயா அவர்கள், சுந்தரம் கதாபாத்திரத்தில் தளபதி தினேஷ் அவர்கள் படத்தில் வில்லனாக, சண்முகம் கதாபாத்திரத்தில் சுகன்யாவின் தாத்தாவாக மறைந்த நடிகர் எஸ் எஸ் சந்திரன் ஐயா அவர்கள், விமலா கதாபாத்திரத்தில் நடிகை விசித்ராமா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் நிறைய சூப்பர் ஹிட் சாங்ஸ் இருக்குது. பர்டிகுலராக ஸ்வர்ணலதா அம்மா பாடின பாடல் ஒன்று சூப்பர் ஹிட் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.